பைரவர், கால பைரவர் என்றாலே நாய்க்கு தான் அப்படி சொல்லுவாங்க பைரவர் என்று. பைரவருக்கென்றே கோயில் இருக்கிறது, பல இடங்களில் கோயில் இருக்கிறது. எதற்காக இந்த பைரவர், எதற்காக அவரை வணங்குகிறார்கள் என்றால், எப்படி ஒரு நாய் நமக்கு காவல் புரிகிறதோ அதுபோல பைரவர் நம்மை வழி நடத்துவார், நம்மை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை தான். இதெல்லாம் ஒரு புராண நம்பிக்கை தான். நிஜத்தில் நமக்கு வழிகாட்டுதல், இப்போ கூகுள் மேப் இருக்குது, சரியான வழி கிடைக்கும் எப்படி போகணுன்னு. அப்படி தான் நம்ம போகணும். ஆனால் இவங்க பைரவர் சொல்கிறது, அங்கே சிவன் வந்து சொல்லுவார், பெருமாள் சொல்லுவார், பிள்ளையார் சொல்லுவார், இதெல்லாம் வந்து மக்களுடைய நம்பிக்கை தான். எந்த பக்கமாக வந்தேன்? இப்படித்தான் வந்தேன். மக்களுடைய நம்பிக்கை தான். நாய்க்கு எப்போவுமே பிஸ்கட் கொடுத்தீங்கன்னா உங்களை சுற்றிட்டு வரும். இப்போ எத்தனையோ பேர் நாய் வந்து கடித்து குழந்தைகளை, சின்ன சிறு வயசு பிள்ளைகளை அடித்து கடித்து குதறி இருக்குது. ஒரு பையன் கூட சமீபத்தில் செத்து போயிட்டான். நாயினாவே பக்தி வராது, பயம்தான் வரும். பைரவர் என்று சொன்னால் நமக்கு பக்தி வராது, பயம்தான் வரும். எனவே நாம் இதை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நமக்கு மிக கடினம். இப்படி இடம்லாம் நிறையா கட்டிடம்லாம் இருக்குது. ஏதோ கேட்டுக்கிட்டே வந்தேன், பக்கம் வந்துட்டேன். எப்படி போகணுன்னு தெரில, இப்படியே போக வேண்டியதுதான். மெயின் ரோடு இப்படி தான் போகணும். இதோ இருக்குது மெயின் ரோடு. மக்கள் மனதில் அதிகமான மூட நம்பிக்கைகள் உள்ளது. நம்பிக்கை என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு. மூடர்கள் என்று சொல்வார்கள், அவர்களெல்லாம் சிந்திக்க தெரியாதவர்கள், அறிவு இல்லாதவர்கள், ஆராயக்கூடிய தன்மை இல்லாதவர்கள். எதை சொன்னாலும் அவர்கள் நம்பி விடுவார்கள். அவர்கள் இப்படித்தான் அவர்கள் வைத்துள்ள அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. நான் நம்பிக்கையை குறை சொல்ல மாட்டேன், தன்னம்பிக்கை உண்டு. ஆனால் இது போன்ற மூட நம்பிக்கைகள் நமக்கு எந்த விதத்திலும் உதவாது.
நம்ம தரையில் இப்போ மணலில் ஒரு சிற்பம் வரைகிறோம் வச்சுக்கோ, சிற்பம் போல். அது அப்புறம் மணலில் காற்றில் தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அது போல தான் பக்தி என்பது மனதில் தான் வைத்து கொள்ள வேண்டும். தாய் மீது பாசம் வைக்கலாம், தந்தை மீது பாசம் வைக்கலாம், உறவினர்கள் மீது பாசம் வைக்கலாம், மனைவி மீது பாசம் வைக்கலாம். வேறு யார் மீதும் நாம் பாசம் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அது பற்றுதல், பற்றிக்கொள்ளும் நோய் போல பற்றிக்கொள்ளும். அதிலிருந்து விலகி வருவது மிக மிக கடினம். அதனால்தான் பற்றற்ற வாழ்க்கையே ஒரு அறிவார்ந்த வாழ்க்கை. நமது எப்பொழுதுமே அறிவை பயன்படுத்த வேண்டும், பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும். அது இல்லை என்றால் மிகவும் கஷ்டம். எல்லாமே வாழ்க்கையில் கஷ்டம். அதனால் இதோ ஏதோ போட்டிருக்காங்க, திருநள்ளார் பத்திரம் எழுதும் அலுவலகம்னு போட்டிருக்காங்க. திருநள்ளார் எங்கே இருக்குது? திருநள்ளார் சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. இதோ போட்டிருக்காங்க திருநள்ளார். சும்மா படம் தான், அவ்வளோதான். இங்கே தான் வந்து மெயின் ரோடு. பஸ்ஸை நிறுத்திட்டு இங்கே தான் நான் வந்தேன். இது நீதி மண்டபம், ஒருங்கிணைந்த நீதி மன்றங்கள், சார் பதிவு மன்றம், அப்படி பல இடங்கள் இருக்குது. மாவட்ட உரிமையும் உரிமையியல் நீதிமன்றம், நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் என்ற பல இருக்கிறது. இது இந்த பா கால பைரவர் கோயிலுக்காக போனேன். ஒரு வழி சொல்லிட்டாங்க, அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். அப்படியே போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான்.